அண்ணா, தங்களுக்கு ஏதோ விபத்து நேர்ந்து விட்டதாக தூதர்கள் பறைசாற்ற கேள்வியுற்று தங்கள் திருவடி தரிசனம் காண ஓடோடி வந்தேன். தங்களுக்கு ஏற்பட்ட இடையூறு என்ன? அர்ஜுனா, எனக்கு உடம்புக்கு ஒன்றுமில்லை. உன்னை வரவழைக்கவே இந்த உபாயம் செய்தேன். இதோ இந்த லிகிதத்தை பார். கண்மணி புலந்திரா, உனக்காய் கெது நேர்ந்தது. அப்பா புலந்திரான, அப்பா புலந்திரான, அது கண்மணியனா எப்போதடா மகனே மகனே மகனே, உனக்கு பத்து நாட்கள் ஆனது உன்னை பார்த்து வந்த இந்த பாவி இன்னும் எவ்வாறு இருப்பாய் என்று கூட பாராமல் மாதர்கள் என்பதையே பெரிதென்று எண்ணி பதினேழு இருந்து விட்டேனே. ஐயோ, உன்னை ஒரு முறை கண்ட கண்ணால், ஒரு முறை கண்ட கண்ணால், மறுமுறை பார்ப்பதற்குள் உனக்கு இந்த கதி வந்ததோ. மகனே மகனே மகனே. அண்ணா, நான் சீக்கிரம் சென்று புலந்திரனை காண வேண்டும். விடைபெறுங்கள். தம்பி, வருந்தாதே, கிருஷ்ணனை அழைத்துக் கொண்டு சென்று வா. உனக்கு மங்களம் உண்டாகும்.